السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக மட்டும் இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில தஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, நேற்றைய ஜும்மாவில் உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அங்கங்களின் சிறப்பை பற்றி நாம் சிலதை பார்த்தோம். அதன் தொடராக நாம் பார்க்க இருக்குகிறோம். சையதுனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேர்வை வேர்த்தால் முத்து முத்தாக வேர்க்கும். வேர்வை என்பது ஒரு அசிங்கமான பொருள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய வியர்வை கஸ்தூரி மணத்தை விட அது மணமானதாக இருக்கும் என்று சொல்லி செய்தனா அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள். இன்னொரு கட்டத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அனஸ் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய சொந்தம். இப்போ ரசூலுல்லாஹ் அப்பப்போ வீட்டுக்கு போவாங்க. போன உடனே அனஸ் ரலியல்லாஹு தாயார்ட்ட சொல்லுவாங்களாம், உம்மு சுலைமே கொஞ்சம் பாய் விரிங்க அப்படிம்பாங்களாம். பாய் விரிக்கப்படும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து தூங்குவாங்க. அப்படி ஒரு நாள் தூங்கி கொண்டிருக்கிற பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹுடைய உடலில் வேர்வைகள் முத்து முத்தாக அது வெளிப்படுகிற பொழுது உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தங்களுடைய விரலால் அந்த வேர்வை வடித்து ஒரு பாட்டிலில் எடுத்து வைத்துக் கொண்டார்கள். ரசூலுல்லாஹ் எஞ்சி கேட்டாங்க, உம்மு சுலைமே இதை வச்சு நீ என்னப்பா செய்ய போற அப்படின்னு கேட்டாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, எங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நறுமணம் தேவையோ அப்பொழுது நான் எடுப்பேன், நான் தேய்த்துக் கொள்வேன் என்று சொல்லி உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலில் வெளிப்படக்கூடிய வேர்வை துளி கூட கஸ்தூரி விட அது கமழும் என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தோழர் வந்தார். வந்து முறையிட்டார், யார சொல்லலாம், என் பெண் குழந்தையை நான் திருமணம் முடித்து கொடுத்து விட்டேன், அவள் வீட்டுக்கு செல்லலாம் என்று இருக்கிறேன், ஏதாவது வாங்கி கொண்டு செல்லலாம் என்று சொன்னால் வாங்கி செல்வதற்கான தகுதி ஒன்றும் என்னிடத்தில் காசு பணம் இல்லை என்று சொல்லிவிட்டு அவரே சொல்லுகிறார், என் மகளிடத்தில் ஒரு கூஜா ஒன்று இருக்கிறது, அதோட வாய் அகண்டிருக்கும், என்னிடத்தில் குச்சியும் இருக்கிறது, உங்களுடைய குச்சியும் இருக்கிறது, உங்களுடைய வேர்வை தந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூஜாவை எடுத்து வாருங்கள் என்று சொன்னார்கள். அந்த தோழர் கூஜாவை எடுத்துக்கொண்டு வந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வேர்வை வடித்து அதிலே ஊற்றிவிட்டு அந்த கூஜாவை மூடிவிட்டு அந்த அவரிடத்தில் கொடுத்துட்டு சொன்னாங்க, உன் மகளிடத்தில் இதை அன்பளிப்பாக கொடு, அவருக்கு எப்பொழுதெல்லாம் நறுமணம் தேவையோ அப்பொழுதெல்லாம் இந்த குச்சியை உள்ளே விட்டு எடுத்து தேய்த்து கொள்ள சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த தோழர் அதை மிக சந்தோஷமாக வாங்கி கொண்டு சென்றார். தன் பிள்ளையை பார்த்தார். பிள்ளையிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு கொடுத்த அந்த வேர்வை துளிகளையும் கொடுத்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் தனக்கு தேவையோ அப்பொழுது அத்தர் தேய்த்துக் கொள்வார்கள். மதீனாவில் பேரை என்று சொன்னால் அத்தர் குடும்பம் என்று பெயர் வாங்குகிற அளவிற்கு அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹுடைய வேர்வை துளிகள் கஸ்தூரியை விட மிக மணமானதாக இருந்திருக்கிறது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாயிஸ் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர், அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்து விட்டார்கள். ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, யார சொல்லலா நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன் அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்னாங்க. இல்லை யார சொல்லலா, நான் உண்மையிலே விபச்சாரம் செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, அவர் குடிச்சிருக்காரான்னு பாருங்க, புலம்புறார புலம்புறார, அவர் குடிச்சிருக்காரான்னு பாருங்கன்னாங்க. சஹாபாக்கள் டெஸ்ட் பண்றாங்க, குடிக்கவும் இல்லை. அவர் மீண்டும் சொல்றாரு, யார சொல்லலா நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன் அப்படிங்கிறார். நபி சொன்னாங்க, அவர் நீ பெண்ணை கட்டி பிடிச்சியா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை யார சொல்லா விபச்சாரம் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. திரும்ப திரும்ப சொல்லணும் நபி கேட்டாங்க, சுருமா பாட்டில் குச்சி விடுவது போன்று நீ விபச்சாரம் செய்தியா என்று கேட்டார்கள். ஆமாம் என்று தோழர் சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, விபச்சாரம் பண்ணிட்டாரு, திருமணம் முடிச்சவரா இருக்காரு, அதனால் கல்லால் அடிங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு உத்தரவு கொடுக்கிறாங்க. அப்படி உத்தரவு கொடுக்கிற பொழுது ஒரு தந்தையும் ஒரு மகனும் அந்த காட்சியை பார்ப்பதற்கு நிற்கிறார்கள். அப்பொழுது கல்லை எடுத்து மாயிஸ் இப்னு மாலிக் மண்டையை உடைச்சா, அடிச்சு ரத்தம் வர வச்சா குழந்தை பயந்துருவான்ல. இப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, தந்தையும் மகனும் போன இடத்துல மகனை ஸல்லல்லாஹு அக்குளோடு இணைத்துக் கொண்டார்கள். அந்த மகன் சொல்லுகிறார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்குளோடு என்னை அணைத்துக் கொண்ட பொழுது அக்குளில் வந்த வேர்வை வாடையும் கஸ்தூரை விட அது மணமானதாக இருந்தது என்பதை நான் உணர்ந்தேன் என்று சொல்லி அந்த சின்ன சிறுவன் சொல்லுகிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி உடல் பகுதியில் எங்கு வந்த வேர்வை வந்தாலும் அந்த வேர்வைகள் கூட அது மணமானதாக நறுமணம் தரக்கூடியதாக இருந்தது என்பதை சஹாபாக்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களை, மனிதனாக பிறந்தவன் அது யாராக இருந்தாலும், அது வெள்ளையனாக இருந்தாலும் கருப்பனாக இருந்தாலும் மாநரம் உள்ளவனாக இருந்தாலும், அக்குள் பகுதி என்பது உடல் சூடு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. எங்கெல்லாம் உடல் சூடு அதிகமாக இருக்கிறதோ அந்த பகுதியெல்லாம் கருத்து போய்விடும். எவ்வளவுதான் ஆணழகனா இருந்தாலும் சரி, அல்லது உலக அழகியா இருந்தாலும் சரி, வெள்ளையா இருந்தாலும் சரி, சிவப்பா இருந்தாலும் சரி, அக்குள் பகுதியில் என்ன கருப்படிச்சிடும். ஏன்னா சூடு இருக்கிற பகுதி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு தொழுவார்கள், தொழுதார் அக்குள் பகுதிகளில் வெண்மை நிறம் வெளியே தெரியும் என்று சொல்லி ஹதீஸிலே வருகிறது. அப்படி என்று சொன்னால் ஸல்லல்லாஹு உடல் உறுப்புகள் கூட அது நம்மை விட்டு அது மாறுபட்டிருக்கிறது என்பதை நமக்கு வரலாறு சொல்ல காட்டுகிறது. எனவே முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள் எப்படி விளங்கினார்களோ, எப்படி விளங்கி நமக்கு கற்றுத் தந்தார்களோ அதன்படி நாம் விளங்க வேண்டுமே தவிர முகம்மதை ஏதோ நம்ம பக்கத்து வீட்டு முகம்மது மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம ரசூலுல்லாவை எடை போட்டுறக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனித்துவத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு வழங்கியிருக்கிறான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை பெருமைகளை புரிந்து வாழக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.